ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம monsteraadansonii பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட் வந்து மான்ஸ்டரா ஃபேமிலியில் வர ஒரு பிளான்ட். இதை வந்து ஸ்விஸ் சீஸ் பிளான்ட்டு, அதே அதே மாதிரி ப்ரோக்கன் ஹார்ட் பிளான்ட் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் வந்து இது ப்ரோக்கன் ஹார்ட் பிளான்ட்னு தான் சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டோட லீஃபை பார்த்தாலே நம்மளால் கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை வாங்காமல் இருக்க முடியாது. அந்த மாதிரி சூப்பரான அட்ராக்ஷனான லீஃப் தான் இந்த பிளான்ட்டு. நானும் வந்து முன்னாடி இந்த பிளான்ட் வாங்கின டைமில் வந்து என்னோடய ஹஸ்பண்டு தான் வாங்கிட்டு வந்தாங்க வீட்டில். வாங்கும்போது நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த பிளான்ட்டை வந்து பார்க்கும்போது நான் உண்மையாகவே கேட்டேன், இது ஏன் இதோட இதோட லீஃப் வந்து ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் உண்மையாகவே இயற்கையோட ஒரு அழகுன்னு சொல்கிறது, இயற்கையோட படைப்புன்னு சொல்கிறது, அது யாராலையுமே மாற்ற முடியாது. இந்த மாதிரி லீஃப், இந்த மாதிரி ரேர் லீஃபை வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ரேர் லீஃப் தான் இந்த லீஃபு. நீங்கள் இந்த லீஃபை பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான லீஃபு, ரொம்ப திக்கான லீஃபு. அதே மாதிரி தான் ஒரு நம்மளோட கண் இருக்குல்ல, அந்த கண்ணோட ஷேப்பு இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு ஓவல் ஷேப்பில் இந்த பிளான்ட் இருக்குது. இந்த லீஃபு பார்க்குறதுக்கு யாரோ வந்து ஹோல் போட்டது மாதிரி, துளை போட்டது மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையாகவே இயற்கையோட படைப்புன்னு தான் சொல்கிறது. இதில் வந்துட்டு இயற்கையாகவே இந்த லீஃப் வந்துட்டு இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்குது, இந்த ஓவல் ஷேப்பில் இருக்குது. இந்த பிளான்ட்டை நீங்கள் வீட்டுக்குள்ளாடி வைக்கிறதா இருந்தாலும் விண்டோ சைடு பிரைட் லைட்டு கிடைக்கிற இடத்துல இந்த பிளான்ட்டை வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த பிளான்ட் இப்படி புஷ்ஷியாக நிற்கும் போது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி புஷ்ஷியாகவும் இந்த பிளான்ட்டை வளர்த்தி எடுக்கலாம். அதே மாதிரி தான் கொயர் ஸ்டிக்கில் வந்து கிளைம் பண்ணுற மாதிரியும் நீங்கள் வளர்த்தி எடுக்கலாம். இந்த இந்த பிளான்ட் வந்து ஒரு க்ரீப்பர் வெரைட்டியில் ஒரு கிளைம்பிங் பிளான்ட் தான். அப்படியே அது பாட்டுக்கு மேலே படர்ந்து படர்ந்து போயிட்டே இருக்கும். நீங்கள் அப்படியே இதை கிளைம்பிங் இது கொயர் ஸ்டிக்கில் வச்சு இதை வந்து கிளைம் பண்ணி வளர்த்தலாம். அந்த மாதிரி சூப்பரான பிளான்ட்டு. உங்களுக்கு வேணும்னா இதை வந்து தண்ணியில் போட்டும் வளர்த்தலாம். நீங்கள் வந்து மணி பிளான்ட் எப்படி வளர்த்துறீங்களோ அந்த மாதிரி தான் இந்த பிளான்ட்டை வந்து வளர்த்தலாம். ஈஸியாகவே மணி பிளான்ட்டை ப்ரொபகேட் பண்ணுறது மாதிரி தான் லீஃப்னோட கட் பண்ணி இந்த பிளான்ட்டை வந்து உங்களுக்கு ப்ரொபகேட் பண்ணியும் எடுக்கலாம். வாட்டர்லேயும் வளர்த்தலாம், அதே மாதிரி தான் வெளியில் வச்சும் வளர்த்தலாம். வெளியில் வச்சா இந்த பிளான்ட் இன்னும் ஹைட்டாகவே வளரும். நம்மக்கிட்ட ஒரு பெரிய பிளான்ட் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்துட்டு இந்த பிளான்ட் வந்து நான் இப்போ புஷ்ஷியாக வச்சுருக்கேன். இப்படி புஷ்ஷியாகவும் வைக்கலாம், நீங்கள் கிளைம்பிங்கில் வள வளர்த்துற மாதிரியும் வைக்கலாம். அப்போ நம்ம வந்து இப்போ சேலுக்கு அவைலபிளாக இருக்கிற பிளான்ட்டு ப்ரோக்கன் ஹார்ட்டோட ரேட்டு நான் என்னென்னு சொல்கிறேன், பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு புஷி பாட்டில் இருக்கிற ஒரு ப்ரோக்கன் ஹார்ட் பிளான்ட்டு. இதோட ரேட்டு வந்து இருநூறுபா. இதில் வந்து ஏழு முதல் எட்டு பிளான்ட், இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு முதல் எட்டு பிளான்ட் வரைக்கும் இருக்குது. இதை வேணும் வேணும்னா உங்களுக்கு தனித்தனியாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணியும் நடலாம். இதோட சின்ன பிளான்ட் உங்களுக்கு வேணும்னா, இதோட ஒரே ஒரு பிளான்ட் உங்களுக்கு வேணும்னா இதோட ரேட்டு அறுபது ரூபா. இந்த புஷி பாட்டோட உங்களுக்கு வேணும்னா இதோட ரேட்டு இருநூறுபா. இதுதான் அந்த சின்ன பிளான்ட்டு. இதோட ரேட்டு வந்து சிங்கிள் பிளான்ட்டு தான். இதோட ரேட்டு வந்து அறுபது ரூபா. அப்போ நான் இப்போ காமிச்ச monsteraadansonii பிளான்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்ல புஷி பிளான்ட் தான் இருநூறுவா ரேட்டுக்கு கொடுக்குறது. இதை உங்களுக்கு தனித்தனியாக வந்து பிரித்து நடலாம். சிங்கிள் பிளான்ட் வேணும்னாலும் சிங்கிள் பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இந்த பிளான்ட் உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Umma, bye.